Richmond Hill.
வணக்கம். இன்றைக்கி நம்ம கடல் கடந்து சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற சிவ சத்யநாராயண கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கனடாவில் இருக்கிற Mississauga அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த அழகான கோயில் வந்து நவம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் குடமுழுக்கு செய்யப்பட்டு மக்களுக்காக திறந்துவிடப்பட்டது. இந்த கோவில் வந்து கனடாவில் இந்த Toronto, Mississauga அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தினமும் அல்லது வாரத்துக்கு ஒரு முறை சென்று வரக்கூடிய வகையில் மிகவும் அழகான கோயிலாக அமைஞ்சிருக்கு. இங்கே டெய்டிஸ் பார்த்தீங்கன்னாக்க ஸ்ரீ சௌந்தரிய நாயகி சமேத கைலாசநாதர், அதே மாதிரி ஸ்ரீ லக்ஷ்மி சமேத ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி, இவர்களை தவிர கணேசர், முருகர், அஷ்டபுஜ துர்காதேவி, ஸ்ரீ குருவாயூரப்பன், ஆஞ்சநேயர், கால பைரவர் மற்றும் நவகிரகங்களுக்கு தனி சந்நிதி இருக்குது. ரொம்ப அழகான கோயிலாக இருக்குது. இப்போ நம்ம ஆஞ்சநேயரை பார்க்குறோம். அதே மாதிரி சோமாஸ்கந்தர், அதுதான் இப்போ நம்ம நல்லா ரொம்ப அழகாக இருக்குது, அதான் பார்த்துட்ருக்கோம். ஐயப்பன் அவருக்கு தனி சந்நிதி இருக்குது. ரொம்ப எல்லாம் விக்கிரகங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. கடல் கடந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் கூட நம்மளுடைய தெய்வங்களை நாம் சென்று தரிசிக்க போது நமக்கு ஏற்படுகிற அந்த பக்தி பரவசமே தனிதான். மகாலட்சுமி இந்த கோவிலை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னாக்க விஷன் வேதாஸ் டீச்சிங் ஸ்கூல் அப்படின்னு இந்த கோவிலோட நிர்வாகம் வந்து ஒரு வேத பள்ளி பாடசாலை நடத்துகிறாங்க. யார் யாருக்கெல்லாம் வேதம் கற்றுக்கணும், சாஸ்திரம் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பம் இருப்பவர்களுக்கு வேத விற்பனர்கள் மூலம் இந்த வேதத்தையும் சாஸ்திரத்தையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். அது எவ்வளோ ஒரு மகத்தான சேவை அது. சௌந்தரிய நாயகியை தான் நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அவரை அடுத்து கைலாசநாதர். இந்த கோவில் வீக் டேஸில் எயிட் தேர்ட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டி வரைக்கும், அதே மாதிரி evening five thirty to eight thirty. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விடுமுறை நாட்களில் வந்து eight thirty to one P M, five thirty to nine P M. அவ்வளோ அற்புதமாக இருக்கார் பாருங்கள் கைலாசநாதர். இல்லை அருமையாக இருக்குது இந்த கோவில். வந்து மெடிடேட் பண்ணுறதுக்கு இந்த கோவிலுடைய ஹால் அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு காம் அட்மாஸ்பியர், எந்த ஆர் ஆர்ப்பாட்டமும் சத்தம் இல்லாத நல்ல அருமையாக இருக்குது. அஷ்டபுஜ துர்காதேவி, தட்சிணாமூர்த்தி, கணேசர். இங்கே வந்து பிரதோஷம் கூட விமர்சையாக கொண்டாடப்படும். நாங்கள் நந்தி தேவரை பார்க்குறோம். பிரதோஷம் தோறும் நந்தி தேவரில் நந்தி தேவர் மீது அமர்ந்து சோமஸ்கந்தர் வலம் வருவார். கோவில் இது. இது வந்து Mississauga வில் மாத்தீசன் போல்வார் அப்படின்ற இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டிலிருந்தும் இல்லை மற்ற இந்திய மற்ற மாநிலங்களிலிருந்தும் இங்கு வேலைக்காக குடிபெயர்ந்தவர்கள் எல்லாம் வந்து அடிக்கடி இந்த கோவிலுக்கு வந்து சிவபெருமானையும் விஷ்ணு பெருமானையும் தரிசனம் செய்து அவருடைய அருளை பெறுகின்றனர் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக வச்சுருக்காங்க கோவிலை.
நீங்களும் கனடா போக வாய்ப்பு கிடைத்தால் Toronto லேயோ Mississauga லேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிற இடத்துல நீங்கள் தங்க நேர்ந்தால் மறக்காமல் இந்த கோவிலுக்கு சென்று சிவ விஷ்ணுவை தரிசனம் செய்து அவர் அருளை பெற்றிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனல் ரிவர் ஓக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கன்னா இது போன்ற வீடியோக்கள் பதிவேற்றம் செய்த உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாய் உங்களை வந்தடையும். இதே போல் வெளிநாட்டில் இருக்கிற மற்றொரு கோவிலை, கனடாவில் இருக்கிற மற்றொரு கோவிலை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சோமஸ்கந்தர். நன்றி, வணக்கம்.
வால்மார்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Corporate office office ஆ business எல்லாம் చేస్తాను.